Rapido website பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டொமைன் இருக்குது, rapido.bike அப்படிங்கிறது அவங்களோட மெயின் வெப்சைட். அதில் வந்து ஆட்டோ டிரைவர்ஸ் ஆர் கஸ்டமர்ஸ் அவங்க கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் டேட்டா வந்து லீக் ஆயிருக்கு. புரோக்கன் ஆக்சஸ் கண்ட்ரோல், ஒரு சில பேருக்கு இருக்கக்கூடிய ஆக்சஸ் கண்ட்ரோல் அது வந்து அந்த இடத்துல இல்லை. இந்த ஃபீட்பேக் வந்து ராபிடோவோட எம்ப்ளாயீஸ் ஆர் அதை சார்ந்த அட்மின் மட்டுமே பார்க்கக்கூடியது. பட் ஆனால் ஒரு பேசிக்கான ஒரு ஐடி நாலேஜ் இருக்கக்கூடியவங்க அந்த ஏபிஐல இருக்கிற ஒரு லூப் ஹோலை வந்து பயன்படுத்தி எல்லா டிரைவர்ஸோட ஃபோன் நம்பரை வந்து இந்த ஏபிஐல ஒரு பர்டிகுலர் லூப் ஹோல் இருந்திருக்கு. அந்த லூப் ஹோல் வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நான் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் நீங்க கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் இல்லாம எந்த ஒரு யூசர் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக், யூசர் ஆர் டிரைவர் யாரோட ஃபீட்பேக் வேணாலும் என்னால் ஒரு 1800 டேட்டா என்ட்ரிஸ் மேலே இருந்தது. அதில் இருக்கிறவங்களோட அவங்க ஃபோன் நம்பர்ஸ்லேருந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி நாங்கள் வந்து ராபிடோல வந்து பேசுகிறோம், இந்த மாதிரி வந்து நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்க, உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே வெப்சைட்டை வந்து இப்போதைக்கு பிளாக் பண்ணிட்டாங்க.
ஓகே.
அந்த வெப்சைட் ஆக்சஸ் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து பர்மிஷன் டினைட் அப்படிங்கிற எரர் வருது இப்போ.
100+ சிட்டிஸில் 25 மில்லியன் டவுன்லோட்ஸ் பண்ணியிருக்கிற, 1 மில்லியனுக்கும் அதிகமான டிரைவர் இருக்கக்கூடிய, 10 மில்லியனுக்கும் அதிகமான கஸ்டமர்ஸ் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனமாக இயங்கக்கூடிய Rapido நிறுவனம் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த நிறுவனத்தோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாவை ஒரு கல்லூரி மாணவர் வந்து கண்டுபிடிச்சு அந்த நிறுவனத்துக்கும் ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதுவும் இல்லாமல் அதை பற்றி இன்டர்நேஷ்னல் லெவலில் மிகப்பெரிய ஒரு நிறுவனமாக இயக்கக்கூடிய டெக் சார்ந்து செய்திகளை வெளியிடக்கூடிய டெக் கிரன்ச் அப்படின்ற செய்தி நிறுவனத்துலையும் அதை பற்றின ஆர்டிக்கல் வெளியே வந்திருக்கு. அதை கண்டுபிடிச்ச ஒரு இளைஞர் ரங்கநாதன் அவர் தான் நம்ம கூட இருக்காரு. அவர் கூட நிறைய விஷயங்களை பேசி தெரிஞ்சுப்போம். பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நேற்று டெக் கிரன்ச்சில் இப்படி ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு, ராபிடோல இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாவை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கின்றது மாதிரி. என்ன கண்டுபிடிச்சிங்க, என்ன ஃப்ளா இருந்துச்சு?
ராபிடோவில் பார்த்தீங்கன்னா வந்து Rapido அப்படிங்கிற வெப்சைட் வந்து மொபைல் ஆப் வந்து எல்லாரும் பயன்படுத்துகிறாங்க. Rapido வெப்சைட் பார்த்தீங்கன்னா வந்து மெயின் டொமைன் இருக்குது, rapido.bike அப்படிங்கிறது அவங்களோட மெயின் வெப்சைட். இது இல்லாமல் இன்னும் ஒரு சில வெப்சைட்டை வந்து அவங்க மேனேஜ் பண்ணுறாங்க, சிலது வந்து தேர்ட் பார்ட்டி ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற ஒரு வெப்சைட்டில் வந்து சென்னை அண்ட் ஹைதராபாத்தில் வந்து மெயினாக வந்து ரீசெண்டாக ரெஜிஸ்டரான டொமைன் அது. அதில் வந்து ஆட்டோ டிரைவர்ஸ் ஆர் கஸ்டமர்ஸ் அவங்க கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் டேட்டா வந்து லீக் ஆயிருக்கு.
ஓகே
அதில் வந்து அவங்களோட மெஜாரிட்டி வந்து ஆட்டோ ஓட்டுறவங்க.
ஓகே.
அதில் வந்து அவங்களோட நேம், அவங்களோட phone numbers,
Auto drivers, bike டிரைவர்ஸோட datas வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
பைக் டிரைவர்ஸ் எவ்வளோ இருந்தாங்கன்னு தெரில. ஆனால் மெஜாரிட்டி வந்து அதில் ஆட்டோ டிரைவர்ஸ் இருந்தாங்க.
ஓகே.
பைக் டிரைவர்ஸும் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் செக் பண்ண வரைக்குமே வந்து மெஜாரிட்டி வந்து கஸ்டமர்ஸ் கிடையாது, டிரைவர்ஸ் தான்.
Auto driver. Okay
அதில் ஒரு சில கஸ்டமர்ஸோட டேட்டாவும் இருந்திருக்கு. அதில் வந்து அவங்களோட நேம், அவங்களோட ஃபோன் நம்பர், குறைந்த லெவலில் வந்து இமெயில் ஐடிஸ் அண்ட் அவங்க கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் வந்து எக்ஸ்போஸ் ஆயிருந்தது.
ஓகே. இப்போ நீங்க ஆக்சஸ் பண்ண மாதிரி எல்லாராலையும் அதை பார்க்க முடியுமா? அந்த நிறுவனத்தோட சம்மந்தப்பட்ட ஒரு சைட் அது, அதுல நீங்க பாக்குறீங்க அப்படின்னும் போது என்ன நடந்திருக்கு இன்னும் எளிமையா சொல்லுங்களேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஃபீட்பேக் ஃபார்ம் எதுக்கு, ஃபீட்பேக் வந்து எதுக்கு கலெக்ட் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து டிரைவர்ஸ் கிட்டேயோ இல்லை கஸ்டமர்ஸ் கிட்டேயோ அவங்க இருக்கிற குறையை வந்து சேகரித்து அவங்க இன்னும் ஃபர்தராக வந்து அதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படிங்கிற அனாலிட்டிக்ஸ் பர்பஸ்க்காக ஃபீட்பேக் வந்து மெயினாக வந்து கலெக்ட் பண்ணுறாங்க.
ஆமா, அந்த நம்ம ரேட்டிங் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டார் ரேட்டிங் கொடுங்க அப்படின்ற மாதிரி.
ஆமாம், எஸ், கண்டிப்பாக அந்த மாதிரி.
ஓகே
ஸோ இந்த ஃபீட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபீட்பேக் ஃபார்ம் வந்து மெயினாக வந்து இந்த வெப்சைட்லேருந்து போகுது.
ஓகே.
இன்னும் வேறு இதில் வந்து அவங்க வந்து ப்ராபப்ளி இந்த லிங்க் அவங்க ஷேர் பண்ணலாம், வெப்சைட்க்கான லிங்க். அதில் வந்து கஸ்டமர்ஸ் ஆர் மெஜாரிட்டி டிரைவர்ஸ் வந்து அவங்களோட ஃபீட்பேக், அவங்களோட அப்ரிசியேஷன் இல்லாட்டி அவங்களோட குறை நிறைகளை வந்து அவங்க ஷேர் பண்ணுறாங்க.
ஆமா,
இதில் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னா வந்து ஏபிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய application program interface, API.
API.
அது எப்படின்னா வந்து ஒரு பிரிட்ஜ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து ஒரு அப்ளிகேஷனோட ஃப்ரண்ட் எண்ட், அதாவது அந்த அப்ளிகேஷனோட லுக், அந்த அப்ளிகேஷனோட டிசைன், அதோட how it appears அப்படிங்கிற அதுலேருந்து, அதாவது அந்த front facing part of the அப்ளிகேஷன்லேருந்து பின்னாடி இருக்கக்கூடிய பேக் எண்ட் அப்படிங்கிற சொல்கிறதுல.
இல்லை, இப்போ எக்ஸாம்பிள் இன்ஸ்டாகிராமில் இப்போ பேஜ் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னா அதில் லைக் கொடுக்கறது, ஷேர் பண்ணுறது, இதெல்லாம் ஃப்ரண்ட் எண்ட் அப்படி எடுத்துக்கலாமா?
Correct, exactly.
Okay
அதில் வந்து நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து அந்த அப்ளிகேஷனோட யூஐ, அதாவது யூசர் இன்டர்ஃபேஸ்னு சொல்லுவாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய பேக் எண்ட் அந்த டேட்டா பேஸ்லேருந்து டேட்டாவை ஃபெச் பண்ணி நமக்கு கொடுக்கக்கூடியது, நாம் கொடுக்குற டேட்டாவை எங்கே ஸ்டோர் பண்ணி வைக்கணுமோ டேட்டா பேஸில் போய் ஸ்டோர் பண்ணுறது. இந்த வேலை, இந்த லாஜிக் வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து ஏபிஐ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க.
okay
இந்த ஏபிஐயில் ஒரு பர்டிகுலர் லூப் ஹோல் இருந்திருக்கு. அந்த லூப் ஹோல் வச்சு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நான் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக், நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக் இல்லாமல் எந்த ஒரு யூசர் கொடுக்கக்கூடிய ஃபீட்பேக், யூசர் ஆர் டிரைவர் யாரோட ஃபீட்பேக் வேணாலும் என்னால் ஆக்சஸ் பண்ண முடிஞ்சது.
ஓகே
இது வந்து இன்னும் டெக்னிக்கலாக சொல்லணும் அப்படின்னா வந்து ஏபிஐ செக்யூரிட்டி வல்னரபிலிட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே
கரெக்டான டெக்னிக்கல் நேம் பார்த்தீங்கன்னா வந்து புரோக்கன் ஆக்சஸ் கண்ட்ரோல்.
okay.
அதாவது ஒரு சில பேருக்கு இருக்கக்கூடிய ஆக்சஸ் கண்ட்ரோல் அது வந்து அந்த இடத்துல இல்லை. இந்த ஃபீட்பேக் வந்து ராபிடோவோட எம்ப்ளாயீஸ் ஆர் அதை சார்ந்த அட்மின் மட்டுமே பார்க்கக்கூடியது. அண்ட் அந்த யூசர் ஆர் டிரைவர் கொடுத்ததுக்கு அப்புறமே வந்து டேரெக்டாக அவங்களுக்கு தான் போய் ஸ்டோர் ஆகணும். அவங்களுக்கு ஸ்டோர் ஆகுது. பட் ஆனால் யாராக இருந்தாலும் ஒரு பேசிக்கான ஒரு ஐடி நாலேஜ் இருக்கக்கூடியவங்க அந்த ஏபிஐயில் இருக்கிற ஒரு லூப் ஹோலை வந்து பயன்படுத்தி எல்லா டிரைவர்ஸோட ஃபோன் நம்பரை வந்து அதில் ஆக்சஸ் பண்ண முடிஞ்சது.
அப்படி எடுத்தா என்ன பண்ணிட முடியும்? இது வந்து அந்த நிறுவனம் தான் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு ஒரு தளம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நார்மலாக நம்ம Rapido ஓப்பன் பண்ணுறோம், டாக்ஸி புக் பண்ணுறோம், ஆட்டோ புக் பண்ணுறோம், டிரைவர் வராப்பில் பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு அதோட முடிஞ்சது, பே பண்ணுறோம். அதோட நமக்கும் டிரைவருக்குமான ரிலேஷன்ஷிப் முடிஞ்சிருச்சு. நம்ம டிரைவருக்கான ரேட்டிங் கொடுக்க போகிறோம், டிரைவர் நமக்கான ரேட்டிங் கொடுக்க போகிறார். இதோட ஒரு காமன் மேனுக்கும் Rapido அப்ளிகேஷனுக்குமான தொடர்பு முடிஞ்சிருது. இதை தாண்டி என்ன அதில் நம்ம வந்து இப்படி ஃப்ளா ஆனதுனால என்ன நடந்துரும் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம்.
இப்போ வந்து நம்ம எப்படி இது பண்ணுவோம் அப்படின்னா வந்து Rapidoவோட அப்ளிகேஷனில் வந்து இந்த ஃப்ளா இல்லை. இது வந்து ஒரு பர்டிகுலர் வெப்சைட், அது பேர் என்னால் சொல்ல முடியாது. பட் ஆனால் அதுலேயே வந்து Rapido own பண்ணுறது அது வந்து மார்க்கெட்டிங் பர்பஸ்க்காகவும் மற்ற ஒரு சில பர்பஸ்க்காகவும் வேற ஒரு சில நிறுவனங்களோட அது வந்து அவங்க ஷேர் பண்ணிப்பாங்க. அதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவங்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து API அப்படிங்கிற சொல்கிற அப்ளிகேஷன் ப்ரோக்ராம் இன்டர்ஃபேஸில் இந்த ஒரு வல்னரபிலிட்டி இருந்ததுனால எல்லாரோட ஃபோன் நம்பர்ஸ், எல்லாரோட ஃபீட்பேக் ஆக்சஸ் பண்ண முடிஞ்சுது.
ஓகே, டிரைவர்ஸோட ஃபோன் நம்பர்ஸ்லாம் அதில் இருக்கு.
கரெக்ட்.
ஓகே
ஒரு சில யாரெல்லாம் ஃபீட்பேக் ஃபில் பண்ணியிருக்காங்களோ அவங்களோடது இருக்குது. ஃபீட்பேக் ஃபில் பண்ணாதவங்களோட டேட்டா அந்த ஃபார்மில் வழியாக லீக் ஆகலை இப்போதைக்கு.
ஓகே ஓகே
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து ஒரு சில பேருக்கு வந்து இந்த பேசிக்கான இந்த ஐடி, இந்த டெக்னாலஜி, இந்த டெவலப்பிங் ப்ரோக்ராமிங் நாலேஜ் இருக்கிறவங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னா யாராக இருந்தாலும் பேசிக்கலி இது வந்து ரொம்ப டெக்னிக்கல், ரொம்ப காம்ப்ளிகேட்டடானது இது கிடையாது.
ஓகே, ரொம்ப பேசிக்கான விஷயம் தான் இது.
ப்ராப்ளமே அதுதான். இது வந்து கரெக்ட், கொஞ்சம் பேசிக்கான விஷயம் தான்.
ஓகே
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1800 டேட்டா என்ட்ரிஸ் மேலே இருந்தது. ஸோ அதில் இருக்கிறவங்களோட அவங்க ஃபோன் நம்பர்ஸ்லேருந்து யாராவது ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி நாங்கள் வந்து Rapidoலேருந்து பேசுகிறோம், இந்த மாதிரி வந்து நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்க, உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே முதல் விஷயம் வந்து அவங்க கண்டிப்பாக பயந்துருவாங்க.
ஓகே
என்னதான் வந்து அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மோஸ்ட்லி வந்து ஆட்டோ டிரைவர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து இதில் வந்து பெருசாக வந்து இந்த டெக்னிக்கலாக வந்து நாலேஜ் இருக்காது. நாம் கொடுத்த டேட்டா எப்படி மற்றவங்களுக்கு போகுது அப்படின்னு தெரியாது.
ஓகே
இப்போ நாமளே பார்த்தீங்கன்னா வந்து இந்த டேட்டா ப்ரீச் ஆகும்போதே வந்து டேட்டா ப்ரீச், டேட்டா லீக்லாம் ஆகும்போது நாமளே வந்து ஷாக் ஆகுறோம், செக்யூரிட்டிலாம் இருக்குமே எப்படி லீக் ஆகுது அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கும்போது சின்ஸ் மெஜாரிட்டி வந்து இதில் ஆட்டோ டிரைவர்ஸ் அப்படின்னு இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு சில லீக்கேஜ் நடக்கும்போது யாராவது ஒருத்தவங்க வந்து இது தப்பான கையில் போயிருந்தது.
ஓகே.
இப்போ நான் வந்து ஒரு எத்திக்கலான ஒரு சைபர் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஒரு துறை சார்ந்தவங்க இருக்கிறதுனால நாம கரெக்டாக அது கம்பெனிக்கிட்டேயோ கொடுக்க வேண்டிய ஆளுங்க கிட்ட கரெக்டாக போய் சேர்ந்துருது.
இப்போ நீங்கள் அந்த Rapido கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
எஸ், கம்பெனிக்கும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. அண்ட் இந்த இஷ்யூ அவங்க வந்து ஃபிக்ஸும் பண்ணிட்டாங்க. அந்த ஃபீட்பேக் ஃபார்ம் எந்த வெப்சைட்ல இருந்ததோ அந்த வெப்சைட்டை வந்து இப்போதைக்கு பிளாக் பண்ணிட்டாங்க.
ஓகே
அந்த வெப்சைட் ஆக்சஸ் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து பர்மிஷன் டினைட் அப்படிங்கிற எரர் வருது இப்போ. ஸோ அதை வந்து சரி பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓ
இதே வந்து இது வந்து ஒரு தப்பான கையில் போயிருந்தது அப்படின்னா வந்து அவங்க வந்து கால் பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணியிருப்பாங்க. மேபி சோஷியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிற வேர்ட் நம்ம யூஸ் பண்ணுவோம் டெக்னிக்கலாக.
ஓகே
நாங்கள் Rapidoலேருந்து பேசுகிறோம், இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஃபீட்பேக் ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க ஃபில் பண்ணியிருப்பாங்க, ஆமான்னு சொல்லுவாங்க.
ஓகே. அப்போ நான் இப்படி கேட்குறேன், அது கரெக்டாக இருக்குமா, இப்படி நடக்க வாய்ப்பு இருக்குமான்னு சொல்லுங்கள்.
ஏன்னா
இப்போ நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிற கேப்பில் ராபிடோலாம் ஓட்டுறவங்க இருக்காங்க, பைக் டாக்ஸி ஓட்டுறவங்க இருக்காங்க. அவங்க மேபி ஒரு டெக்னிக்கல் துறை சார்ந்து இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன பேசிக் லெவல் நாலேஜ் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கஸ்டமர் ஒரு தப்பான ஃபீட்பேக் கொடுக்குறாரு, இல்லை வேற ஒரு டிரைவர் இன்னொருத்தரை பற்றி தப்பான ஒரு ஃபீட்பேக் கொடுக்குறாரு அப்படின்னா, அந்த ஆக்சஸ் மூலமாக இவருக்கு கிடைச்ச அந்த பேசிக் ராபிடோவில் இருக்கக்கூடிய ஒரு லூப் ஹோலை வச்சு அந்த ஃபீட்பேக்கை இவர் தெரிஞ்சுக்கிட்டு யார் தப்பான ஃபீட்பேக் கொடுத்தாங்களோ அவங்கள மிரட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
Okay
ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான செக்யூரிட்டி லூப் ஹோல் கிடையாது. இது ஓரளவுக்கு வந்து ஒரு ஐடி நாலேஜ் இருக்கிறவங்களால இதை வந்து பண்ண முடியும்.
okay
இது ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது தப்பான கைக்கு போகலை எனக்கு தெரிஞ்சு.
okay
so இது வந்து நாங்கள் கூடிய சீக்கிரமே வந்து அதை வந்து அவங்க ஐடென்டிஃபை பண்ணி இதுக்கு இப்போ கரெக்டாக வந்து இது எங்கேருந்து லீக் ஆகுது இதெல்லாம் வந்து அவங்க ஃபைன் பண்ணி அதை வந்து அந்த டொமைனை வந்து இப்போதைக்கு வந்து அவங்க பிளாக் பண்ணிட்டாங்க.
okay okay.
So ஃபர்தராக அவங்க சைட்லேருந்து வேறு என்ன ஆக்ஷன் அவங்க எடுப்பாங்களோ ஹோப்ஃபுல்லி வந்து கண்டிப்பாக வந்து Rapido எடுப்பாங்க.
இப்போ நார்மலாக மக்களுக்கு, இப்போ நார்மலாக Rapido அப்ளிகேஷன் யூஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த செய்தியை தெளிவாக சொல்லணும்னா என்ன சொல்லலாம்?
பார்த்தீங்கன்னா வந்து நம்ம யூஸ் பண்ணுற எந்த அப்ளிகேஷனுமே வந்து 100% சேஃப்னு சொல்லிட முடியாது.
Okay
At the end of the day வந்து ராபிடோவாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இல்லை வந்து இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், நம்ம பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு அப்ளிகேஷனுமே வந்து 100% சேஃப்னு சொல்ல முடியாது. ஏன்னா டெக்னாலஜியில் டெய்லி புது புது மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்கும்.
okay
இப்போ வந்து let's say வந்து நாம் ஒரு XYZ application use பண்ணுறோம், ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். அதில் வந்து அவங்க அடிக்கடி அப்டேட் ரிலீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அப்டேட் ரிலீஸ் பண்ணும்போது அவங்க கோடில் ஏதாவது சேஞ்ச் பண்ணுவாங்க.
okay
அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணும்போது அவங்களுக்கே தெரியாமல் ஒரு லூப் ஹோல் அதில் வரலாம். அது வந்து கரெக்டான ஒரு ரிசர்ச்சர் கையில் இல்லாட்டி வந்து எம்ப்ளாயிஸ் இதை ஃபைன் பண்ணும்போது அதை கரெக்டாக அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. If in case அதை தப்பான கையில் போச்சு அப்படின்னா வந்து டார்க் வெப்பில் அந்த டேட்டாவை லீக் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து இதை வந்து கம்பெனியவே வந்து மிரட்டுறதா இருக்கட்டும், நாங்கள் லீக் பண்ணிவிடுவோம் காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி அதை ரான்சம்வேர் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
okay
இல்லாட்டி வந்து அந்த கம்பெனிக்குள்ள உள்ள வந்து இன்ஃபில்ட்ரேட் ஆகி டெக்னிக்கலாக அவங்க சர்வர்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ண முடியாத மாதிரி வந்து என்கிரிப்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து நிறைய ஆபத்து இருக்குது.
okay
but அதனால தான் ஒன்ஸ் நம்ம இந்த டெக்னாலஜி இந்த டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளே வந்துட்டாவே எதுவுமே வந்து 100% சேஃப்னு நம்ம சொல்ல முடியாது.
okay. அதை நம்ம புரிஞ்சுக்கணும், எப்போதுமே அதை மனசுல வச்சுக்கணும்.
கண்டிப்பா. எக்ஸாக்ட்லி.
இப்போ நம்ம இந்த Rapido விஷயத்தை பேசும்போது ராபிடோல ஃபீட்பேக் கொடுக்கக்கூடிய டிரைவர்ஸோட டேட்டா தான் லீக் ஆயிருக்கு, அப்படி எடுத்துக்கலாமா?
கரெக்ட். கரெக்ட். இப்போ
அந்த ஃபீட்பேக் கொடுக்கக்கூடிய அந்த ராபிடோக்கு சொந்தமான பேஜோட லூப் ஹோலை தான் நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்க.
ஜென்ரலாக மற்ற யூசர்ஸோட டேட்டாவில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஹோப்ஃபுல்லி எதுவும் இருக்காதுன்னு நம்புகிறேன்.
ஓகே
பட் அதுவுமே வந்து நம்ம எந்த டெக்னாலஜியுமே வந்து 100% சேஃப் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லிட முடியாது.
ஓகே
நாம் யூஸ் பண்ணுற யூசர்ஸ் தான் வந்து நம்ம எப்போவுமே சேஃபாக இருக்கணும். அண்ட் இந்த யூசர்ஸ்க்கு எப்படி சேஃபாக இருக்காங்களோ, அவங்க எப்படி ரெஸ்பான்சிபிளாக இருக்காங்களோ, பேரலாக நிறுவனங்களும் வந்து அதுக்கேற்ற அவங்க செக்யூரிட்டி மெஷர் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இப்போ ஒரு சில கம்பெனி பார்த்தீங்கன்னா ராபிடோவோட காம்படிட்டர் ஊபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊபர் பார்த்தீங்கன்னா சைபர் செக்யூரிட்டிக்காக வந்து நூற்றுக்கணக்கான கோடி அவங்க செலவு பண்ணுவாங்க.
ஓகே.
பக் பவுண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. பக் பவுண்டி என்னன்னா வந்து ரிசர்ச்சர்ஸ்க்கு வந்து லூப் ஹோல் யாராவது ஃபைன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரிவார்ட்லாம் கொடுப்பாங்க.
இப்போ உங்களுக்கு நீங்க பண்றதுக்கு ஏதாவது ரிவார்டு கொடுத்துருக்காங்களா ராபிடோலேருந்து?
இப்போதைக்கு வரல. ஏன்னா வந்து Rapido வந்து பக் பவுண்டி ப்ரோக்ராம் அவங்க ஹோஸ்ட் பண்ணல.
இப்போதைக்கு வரல. ஓகே
Rapido வந்து இந்தியாவில் வந்து ஃபேமஸ் ஆகி ஒரு சில நாட்கள் தான், ஒரு சில மாதங்கள் தான் ஆச்சு. ராபிடோவுமே வந்து ஒரு யூனிகார்ன் ஸ்டார்ட் அப் தான், இப்போ தான் வளர்ந்து வந்துட்டு இருக்கு.
ஓகே.
கண்டிப்பாக ஹோப்ஃபுல்லி அவங்களும் சைபர் செக்யூரிட்டியில்
இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி ஐஆர்சிடிசியில் ஒரு இது கண்டுபிடிச்சிங்க இல்லையா? அது எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
3 இயர்ஸ் ஆச்சு.
3 இயர்ஸ் ஆச்சு. ஐஆர்சிடிசியில் என்ன கண்டுபிடிச்சிருந்தீங்க?
2021 வந்து செப்டம்பரில் வந்து ஐடார் IDOR அப்படிங்கிற ஒரு பக் ஃபைன் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
அதில் என்னென்னா வந்து டிரான்சாக்ஷன் நம்பர்ஸ் யூஸ் பண்ணி பேசஞ்சர்ஸோட டீட்டெயில்ஸ் வந்து எடுக்கிற மாதிரி ஒரு லூப் ஹோல் இருந்தது. அதுவுமே வந்து இதே மாதிரி தான் கொஞ்சம் ஃபேமஸ் ஆச்சு. பட்
அதுக்கு தான் கூப்பிட்டு சிஎம்லாம் பாராட்டினாங்க இல்லையா?
இவர் முன்னாள் ஐடி மினிஸ்டர் அப்போ மிஸ்டர் மனோ தங்கராஜன் அப்போ ஐடி மினிஸ்டர் இருந்தார்.
ஓகே
இது வந்து நியூஸ் பேப்பர்லலாம் வந்து பயங்கர அது ஃபேமஸ் ஆச்சு. 2021 செப்டம்பரில் நியூஸ் பேப்பரில் வரும்போது ஒரு நாள் வந்து இந்த மாதிரி எனக்கு ட்விட்டரில் ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணாங்க, தமிழ்நாடு ஐடி டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களை டெக்ஸ்ட் பண்ணுறோம், இந்த மாதிரி வந்து அந்த ஐஆர்சிடிசியில் ஃபைன் பண்ண லூப் ஹோல் டீட்டெயில்ஸ்லாம் எங்களுக்கு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க.
ஓகே
நான் அதை நம்பலை. இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக நாம் இந்த ஃபீல்டில் இருக்கோம், நான் இல்லை எனக்கு நம்பிக்கை இல்லை, நீங்கள் யாருன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு இமெயில் ஐடி கொடுத்தாரு. அது பார்த்தீங்கன்னா tngov.in அப்படின்னு தமிழ்நாடோட கவர்மெண்ட் இமெயில் ஐடி கொடுத்தாரு.
ஓகே.
அது பார்த்தீங்கன்னா எனக்கு நம்பிக்கை வந்தது. அண்ட் எனக்கு ரிப்ளையுமே பண்ணாங்க.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் நேரில் போய் மீட் பண்ணீங்க. அதெல்லாம் கூட புகைப்படங்கள்லாம் வெளியாச்சு.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் மினிஸ்டர். ஆமாம்,
இப்போ இந்த ஐஆர்சிடிசி கண்டுபிடிச்சிங்க, அதுக்கப்புறம் இப்போ ராபிடோல கண்டுபிடிச்சிருக்கீங்க. இப்போ இந்த மாதிரி மற்ற யங்ஸ்டர்ஸுக்கும் பண்ணலாமா? அதுக்கான என்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணும் அவங்க?
சைபர் செக்யூரிட்டி இருக்கட்டும், எந்த ஒரு ஃபீல்டாக இருக்கட்டும், எனக்கு வந்து இந்த 3 டாட்ஸ் கனெக்ட் ஆகணும். பேஷன், ப்ராசஸ், பர்பஸ், இது மூணும் எனக்கு வந்து கரெக்டாக வந்து சைபர் செக்யூரிட்டியில் இந்த 3 டாட்ஸும் வந்து எனக்கு செட் ஆகுச்சு.
Okay
As far as for cyber security நீங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வரீங்க அப்படின்னா வந்து நிறைய இருக்குது. இந்த பக் பவுண்டிங்கிறது எப்போவுமே ஒரு மாதிரி ரொம்ப க்ளோரிஃபை பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட், ஒரு சப்ஜெக்ட் இது.
ஓகே
இந்த ரோல் மட்டும் இல்லாமல், இந்த ஒரு இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் இதுலேயே வந்து நிறைய இது இருக்குது. ஃபாரன்சிக்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த சைட் பார்த்தீங்கன்னா அந்த மால்வேர் அனாலிசிஸ் இருக்குது.
அண்ட் வந்து உங்களுக்கு வந்து க்ளவுட் இருக்குது, க்ளவுட் செக்யூரிட்டி, டெவ்செகாப்ஸ், இந்த மாதிரி எல்லாமே ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி தான், ஒவ்வொன்று ஒவ்வொன்னோட கனெக்ட் ஆயிருக்கும்.
இந்த துறையில நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஸ்கோப் நிறைய இருக்குது நம்ம இந்த ஃபீல்டில்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ரொம்ப நன்றி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு. ஒரு விஷயத்தை தெளிவு பண்ண வேண்டியது இருக்கு. Rapidoல இருக்கக்கூடிய பேக்கெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாவை தான் ரங்கநாதன் கண்டுபிடிச்சிருக்காரு. இதுக்கும் அப்ளிகேஷன் யூஸ் பண்றதுலையோ இல்லை மக்களோட பயன்பாட்டிலையோ எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுவும் இல்லாமல் இவர் கண்டுபிடிச்சதை அந்த நிறுவனம் இப்போ சரியும் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு உலக அளவில் இப்போ ரங்கநாதன் பிரபலமாக இருக்காரு அப்படின்றதுக்காக தான் இப்போ கூப்பிட்டு நம்மளுமே பேசியிருக்கோம். ரொம்ப நன்றி.